ஹய் யஷ் நான் ஒரு ஆண்டிக்கு பேசுகிறேன் என்னடா அழுவுற அப்படின்னு பார்க்குறீங்க ஒன்றும் இல்லை நிறைய அவமானத்துக்கு பிறகு நிறைய வேட்கமென்ஸுக்கு பிறகு நிறைய கேள்விகளுக்கு பின்பு ஏன்னா எனக்கு இந்த இடம் தான் இந்த இடம் இந்த சோபா எனக்கு ஜன்னல் இந்த கேமரா இத மட்டும்தான் எனக்கு கை கொடுத்துச்சு ஏன் அழுவுற நீ பழப்புதான் சரி கேட்கிறோம் நீ ஏன் அலுவலர் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் சிரிக்க வைக்கிறோம் அவங்களுக்கு பேக் சைட் பேக்ரவுண்ட்ல நிறைய கதை இருக்கும் ஆனால் ஃபஸ்ட் நிறைய இருக்குது என்ன திட்டாத வார்த்தை இல்லைங்க திட்டாத வார்த்தை இல்ல கமெண்ட் பண்ணாத வார்த்தை இல்ல இவ்வளோ எமோஷன் ஆக மாட்டேன் என் கூட இருக்கிறவங்களுக்கு என்ன பிடிக்காது ஆனா தன்னை பற்றிக்கு என்னை பிடிச்சி நிறைய பேர் என்ன வளர்த்து விட்டு எனக்கு எனக்கு இந்த செலவு மெட்டர் கிடைக்கிற அளவுக்கு வச்சிருக்கீங்க இன்ஸ்டாகிராம் சரி யூடியூபும் சரி ஒன் ஒன் பிப்டி கே ஒன் டூ யூடியூப்ல எனக்கு இன்னும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க நம்ம இன்னும் நிறைய எல்லாம் பண்ணலான்னு இருக்கிறோம் ஜஸ்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணு நினைச்சாங்க சரி தப்பா நினைச்சுக்காங்க எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது ஒன்றும் இல்லை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல I yes. Sorry Thank you, bye. Love you. All.